Good morning friends, Olympia I A S Academy சார்பாக இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, அதாவது கலைஞர் எழுதுகோள் விருது யார் யாருக்கு வழங்கப்பட்டது தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி ஒருத்தருக்கு தந்திருக்காரு, அவரையும் சேர்த்து பார்ப்போம். அதே மாதிரி இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி அடுத்த ஆண்டு நடைபெறும் குரூப் ஒன், குரூப் டூ மற்றும் குரூப் ஃபோர் தேர்வு நிச்சயமாக வந்து இந்த டாப்பிக்லேருந்து ஒரு கொஸ்டின் எதிர்பார்க்குறோம். ரொம்ப இம்பார்ட்டண்டான டாப்பிக்கு. அதே மாதிரி யாரெல்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் டிஎன்பிஎஸ்சி படிக்கிறாங்களோ அவங்களுக்கு மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், கம்பல்சரி இதிலேருந்து ஒரு கொஸ்டின் எதிர்பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது கலைஞர் எழுதுகோள் விருது முதல் முதல்ல தொடக்கம் எப்போன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தான் முதல் முதல்ல தொடங்குறாங்க கலைஞர் எழுதுகோள் விருது. அதாவது ஆண்டுதோறும் சிறந்த இதழியாளருக்கு வழங்கப்படுற விருது தான் இந்த கலைஞர் எழுதுகோள் விருது. அறிவிப்பு முதல் முதல்ல எப்போ இருந்தால் சட்டமன்றத்தை சட்டப்பேரவை அறிவிக்கப்பட்டது எப்போன்னா செப்டம்பர் ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. செப்டம்பர் ஆறு ரெண்டாயிரத்தி இருபது தான் சட்டப்பேரவையில் அறிவிக்கப்படுறாங்க. எதற்காக இந்த கலைஞர் எழுதுகோள் தர விருது தரப்படுறாங்கன்னா, தமிழ் வளர்ச்சி, அதாவது தமிழ் வளர்ச்சி மற்றும் தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறையில் சார்பில் சிறந்த இதழியாளர்களுக்கு கௌரவிக்கும் வகையில் ஆண்டுதோறும் இந்த கலைஞர் எழுதுகோள் விருது வழங்கப்படுகிறது. இதற்கான பரிசு தொகை எவ்வளோன்னா ரூபாய் அஞ்சு லட்சம் ரூபாய் பரிசு தொகை மற்றும் சான்றிதழ் வழங்கப்படுறாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டுக்கான கலைஞர் எழுதுகோள் விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டுக்கான கலைஞர் எழுதுகோள் வந்து சண்முகநாதன் வாங்குறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுக்கான கலைஞர் எழுதுகோள் விருது வந்து வி என் சாமி வாங்கியிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு வந்து கலைஞர் எழுதுகோள் விருது வந்து ரெண்டு பேர், ஒன்று நக்கீரன் ஆர் கோபால் மற்றும் சுஜாதா சாரங்கராஜ். ஒன்று நக்கீரன் கோபால் ஆர் கோபால், சுஜாதா சாரங்கராஜ் வாங்கியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான இன்னைக்கு கொடுக்கப்பட்டது இவங்களுக்கு டிஇஆர் வந்து சுகுமாருக்கு வந்து, அதாவது தினத்தந்தி நாளிதழான சுகுமாருக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கலைஞர் எழுதுகோள் விருது தரப்பட்டது. இது தொடங்கப்பட்டது என்ன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்துல தான் அந்த பரிசு வழங்கப்பட்டிருக்காங்க. இதே மாதிரி வீடியோவை நீங்கள் பார்க்கணுன்னா நம்ம பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.